வணக்கம் A to Z fun talkies நேர்களே, இது மேஷ ராசியின் 2023 ஜனவரி மாத பலன். செவ்வாய் பகவானின் அருள் பெற்ற மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் தரக்கூடிய மாதமாக இருக்கப் போகிறது. வேலை பார்க்கும் இடத்தில் உங்களது திறமைகளுக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். மேலிடத்தில் ஆதரவும் கிடைக்கும். பல நாட்களாக முடங்கி கிடந்த உங்களது திறமைகள் பளிச்சிட ஆரம்பிக்கும். பல காலமாக இடமாற்றத்திற்கு முயற்சித்து முடியாமல் இருப்பவர்களுக்கு தற்சமயம் அதிக ஊதியத்துடன் இடமாற்றம் ஏற்படும். விசா போன்ற பிரச்சனைகளால் தடைப்பட்டு அயல்நாடு சென்று வேலை பார்ப்பதற்கு காத்திருக்கும் மேஷராசி அன்பர்களே, கட்டாயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கப் போகிறது. உங்களது பணிகளில் மூன்றாவது நபர் தலையீட்டை முடிந்த அளவு தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் யாவும் அகன்று நிம்மதி பிறக்கும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு இரண்டில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் புத்தாண்டு பிறப்பதால் உங்களது வார்த்தைகளை மிகவும் கவனமாக பயன்படுத்துங்கள். மேஷ ராசியினருக்கு இதுவரை இருந்து வந்த கல்வித்தடை, திருமணத்தடை ஆகியவையும் அகலும். செய்யும் தொழிலில் முழுமையான உழைப்பு இருந்தால் சீரான வளர்ச்சியும் ஆதாயமும் கிட்டும் என்ற பேச்சிற்கு எடுத்துக்காட்டாக உங்கள் வேலை இருக்கும். அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். எதிர்பாராத பதவி, கௌரவம், பாராட்டு மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமையும். பொது இடங்களில் பேசும்பொழுது, வார்த்தைகளில் விடும்பொழுது சற்று நிதானமாக இருங்கள். வீண் ரோஷங்களை தவிர்த்து விடுங்கள். மாணவர்கள் மனம் போல உங்கள் மதிப்பெண்கள் கிடைக்கும். அயல்நாட்டு செல்லக்கூடியவர்கள் அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை முழுமையாக கடைபிடியுங்கள். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் படிப்படியாக வளரத் தொடங்கும். மனதை ஒருநிலைப்படுத்தும் தியானம், யோகா பழகுங்கள். தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். ஒற்றை தலைவலி, சைனஸ், நரம்பு உபாதைகள், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் அதிகம் வரக்கூடிய மாதம் இந்த மாதமாக உங்களுக்கு இருக்கும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்கள். அதுபோல நமக்கு வரும் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து நம்மை காத்துக்கொள்ள பரிகாரம் செய்து இறைவனின் அருள் பெறுங்கள். கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள சுவாமிமலை முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் சென்று தரிசித்து வாருங்கள். கஷ்டங்கள் யாவும் விலகி வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். மொத்தத்தில் மேஷ ராசியினருக்கு இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சியான வெற்றிகரமான மாதமாக இருக்கப் போகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நேர்களே, நான் கூறிய அனைத்து பலன்களும் கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்தே கூறியவை. மிகவும் துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை தெரிந்து கொள்ள உங்கள் ஜோதிடரை அணுகுங்கள். நன்றி, வணக்கம்.